ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்ற வாழ்க்கை கண்களின் இச்சை இல்லாமல், ஜீவனத்தின் பெருமை இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழ நாம் முடிவு செய்வோம். அப்பொழுது நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ரெண்டு காரியத்துக்கு நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எது எதுன்னு கேக்குறீங்களா? பார்ப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனமும் இருபத்தி ஓராவது வசனமும். பாதாளமும் அழிவும் திருப்தி ஆகிறதில்லை, அதுபோல மனுஷனுடைய கண்களுக்கு திருப்தி ஆகிறதில்லை. வெள்ளிக்கும் குகையும் பொன்னுக்கும் புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. ரெண்டு காரியங்கள் சொன்னேன் பாருங்க. ஒண்ணு, கண்கள் திருப்தி ஆகிறதே இல்லை, கண்களின் இச்சை என்று சொல்லு சொல்லப்படுகின்றது. இந்த கண்களின் இச்சை எப்படின்னா, பார்க்கறதெல்லாம் நமக்கு சொந்தமா இருந்தா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. இது வேணுங்க, அது வேணுங்க, அது வேணுங்கன்னு சொல்லி பொருட்களை விரும்புகிறது மாத்திரம் இல்ல, புகழ்ச்சியை விரும்புகிறது மாத்திரம் இல்ல, சில நேரங்கள்ல பிரத்தியாருடைய பொருட்களையும் மக்களையும் நாம விரும்புகின்ற ஒரு காட்சியாக இருக்கிறது. கண்களின் இச்சை என்று சொல்லப்படுகின்ற பாவம் பெரியமானவர்களே, அது எப்படி இருக்கும்னா, பாதாளம் அழிவும் பாதாளத்தின் அழிவும் திருப்தியாகிறதில்லை அது போல என்று சொல்லப்படுகின்றது. அதாவது பாட்டம்லெஸ் பிட்டு போல, அது எங்க போகுதுன்னே தெரியாது. நீங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை அது இருக்கக்கூடாது. ரெண்டாவது அவர் சொல்லுகின்றது ஜீவனத்தின் பெருமை. அதாவது நம்மை புகழக்கூடியது மற்றவர்களாக இருக்க வேண்டும், நாம புகழ்ச்சியை தேடி ஓடிக்கொண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி, வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு புடமும் சோதனை போல மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. இந்த சோதனை காலங்கள்ல எப்படி வெள்ளி ஒரு ஃபர்னஸ்குள்ள போகுதோ, கோல்டு ஒரு ஃபர்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள போகுதோ, அது மாதிரி புடமிடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. புகழ்ச்சியை கடவுள் கொடுக்கும் பொழுது தாழ்மையோடு நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். மகிமையை கடவுளுக்கு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மகிமை திருடர்களாக நாம மகிமையை வைத்து கொண்டு நான் செஞ்ச நான் செஞ்சேன்னு பெருமை பாராட்டாம இருப்பதற்காக வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாமல் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்ற வாழ்க்கை, கண்களின் இச்சை இல்லாமல் ஜீவனத்தின் பெருமை இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழ நாம் முடிவு செய்வோம். அப்பொழுது நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இந்த ஒரு சிந்தையோடு கூட இந்த நாளை நாம் துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, கண்களின் இச்சையினாலே நாங்கள் திருப்தியாகாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போமேயானால் எங்களை மன்னியும், எங்களுக்கு அந்த இச்சையிலிருந்து விடுவித்து, அதே போல கர்த்தாவே, புகழ்ச்சியை தேடி ஓடுகின்ற கூட்டமாய் இராமல் கர்த்தாவே, மற்றவர்கள் எங்களை புகழும் போது நாங்க உமக்கு மகிமையை செலுத்த எங்களை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.